ஹாய் கைஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ கபடியோட சீசன் லெவனுக்கான அஃபிஷியல் பர்ஸ் அமௌண்ட் லிஸ்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த டீம் அதிக பர்ஸ் அமௌண்ட் வச்சுருக்காங்க, எந்த டீம் கம்மியான பர்ஸ் அமௌண்ட் வச்சுருக்காங்க, இந்த சீசனுக்கான பதினெண்டு அணிகளோட பர்ஸ் அமௌண்ட் லிஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா குஜராத் ஜெயின்ஸ் நாலு கோடியே எட்டு லட்சத்தோட ஃபஸ்ட் ப்ளேஸில் இருக்காங்க. இதில் கடைசியாருன்னு பார்த்தீங்கன்னா புனேரி பல்டன் ரெண்டு கோடியே பன்னெண்டு லட்சத்தோட கடைசி இடத்துல இருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற டீம் பார்த்தீங்கன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ். இவங்க மொத்தமாக பதிமூணு பேர் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு மீதமுள்ள ஸ்லாட்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் இருக்கலாம். ஃபாரின் பிளேயர்ஸ் இருக்கணும்னா ஒரே ஒரு பேர் இருக்கலாம். இவங்க யார் யாரை எவ்வளோ விலைக்கு ரிட்டைன் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா சிவம் பட்டாடே பத்து லட்சம், ஜெயசூர்யா பத்து லட்சம், ககனகோடா பத்து லட்சம், வினய் முப்பத்தி மூணு லட்சம், கணேஷ் எம் பதினஞ்சு லட்சம், விஷால் பத்து லட்சம், விகாஸ் ஜெயதேவ் பத்து லட்சம், ராகுல் சித்வால் அறுபத்தாறு லட்சம், மோஹித் நந்தா இருபத்தஞ்சி லட்சம், மணிகண்டன் பத்து லட்சம், ஹர்தீப் பத்து லட்சம், சாஹில் நர்வால் பத்து லட்சம், ஜெயதீப் தயா முப்பத்தேழு லட்சம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் பார்த்தீங்கன்னா குஜராத் ஜெயின்ஸ். இவங்க மொத்தமாக அஞ்சு பேர் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, மீதமுள்ள ஸ்லாட் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிமூணு பிளேயர் இந்தியன் பிளேயர் இருக்கலாம், ஃபாரின் பிளேயர்ஸ் ரெண்டு பேர் இருக்கலாம். எஃபிஎம்மும் மூணு வச்சுருக்காங்க. எவ்வளோ விலைக்கு ரிட்டைன் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா நிதின் ஜக்லான் பத்து லட்சம், பிரதீக் தையா இருபத்தஞ்சி லட்சம், ராகேஷ் இருபத்தஞ்சி லட்சம், ஜெயந்தர் பதினஞ்சு லட்சம், பாலாஜி டி பதினஞ்சு லட்சம். ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் பார்த்தீங்கன்னா டபாங் டெல்லி. இவங்க மொத்தமாக பத்து பேர் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. இவங்ககிட்ட உள்ள மீதம் உள்ள ஸ்லாட்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஸ்லாட் இருக்குது. இந்தியன் பிளேயர் ஒம்பது ஸ்லாட்டில் இருக்கலாம், ஃபாரின் பிளேயர் ரெண்டு ஸ்லாட்டு. இவங்க அது விலைக்கு ரிட்டைன் பண்ணப்பட்ட பிளேயர்னு பார்த்தீங்கன்னா ஆஷு மாலிக் ஒரு கோடி ஆறு லட்சம் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. நவீன்குமார் முப்பத்தேழு லட்சத்துக்கு ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துக்கு பதினஞ்சு லட்சத்துக்கு ரிட்டைன் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டீம் பார்த்தீங்கன்னா யூபிஏ தான். இவங்க மொத்தமாக பத்து பேர் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. அதிக விலைக்கு ரிட்டைன் பண்ண பிளேயர் பார்த்தீங்கன்னா சுரேந்திர கில் நாற்பது லட்சம். மற்றவங்க எல்லாமே பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் ரிட்டைன் பண்ணிட்டாங்க. இவங்கள்ட்ட இன்னும் எவ்வளோ ஸ்லாட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேயருக்கு எட்டு ஸ்லாட் இருக்குது, ஃபாரின் பிளேயருக்கு ரெண்டு ஸ்லாட் இருக்குது. ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பட்டன்ஸ். இவங்க மொத்தமாக எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி இருபத்தொம்போது லட்சம் வச்சுருக்காங்க. இவங்கள்ட்ட எவ்வளோ பேர் ரிட்டைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது பேர் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. அதிக விலைக்கு ரிட்டைன் பண்ண பிளேயர்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தேஸ்வால் ஒரு கோடி இருபத்தெட்டு லட்சம். இவர் தான் அந்த ரிட்டேஷன் லிஸ்ட்லேயே அதிக விலைக்கு ரிட்டர்ன் பண்ண பிளேயரில் ஃபஸ்ட் இடத்துல இவர் தான் இருக்கார். மற்ற பிளேயர்லாம் பத்து லட்சம் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. இவங்கள்ட்ட இருக்கிற ஸ்லாட்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேயருக்கு ஒம்பது ஸ்லாட்டும் ஃபாரின் பிளேயருக்கு ஒரு ஸ்லாட் இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் பார்த்தீங்கன்னா பெங்கால் வாரியர்ஸ். இவங்கள்ட்ட எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு கோடி அறுபத்தெண்டு லட்சம் வச்சுக்கிட்டு மூணாவது இடத்துல இருக்காங்க. இவங்க மொத்தமாக பத்து பேர் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அதிக விலைக்கு ரிட்டர்ன் பண்ண பத்த பிளேயர்னு பார்த்தீங்கன்னா நிதின் தன்கர் முப்பத்தேழு லட்சத்துக்கு ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. இவங்கள்ட்ட இருக்கிற ஸ்லாட்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேயருக்கு எட்டு ஸ்லாட்டும் ஃபாரின் பிளேயருக்கு ரெண்டு ஸ்லாட்டும் இருக்குது. அடுத்ததாக பார்க்க போகிற டீம் பார்த்தீங்கன்னா பட்னா பைரேட்ஸ். இவங்கள்ட்ட எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு கோடியே ஐம்பத்தி ஒம்பது லட்சம் இருக்குது. அந்த விட இவங்க நாலாவது இடத்துல இருக்காங்க.
இவங்க மொத்தமாக பத்து பேர் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. அது அதிக விலைக்கு ரிட்டைன் பண்ணப்பட்ட பிளேயர்னு பார்த்தீங்கன்னா அன்கித் ஜக்லான் முப்பத்தி நாலு லட்சம். இவங்கள்ட்ட எவ்வளோ ஸ்லாட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேயருக்கு எட்டு ஸ்லாட்டும் ஃபாரின் பிளேயருக்கு ரெண்டு ஸ்லாட்டும் இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் பார்த்தீங்கன்னா யூ மும்பா. இவங்கள்ட்ட எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி எண்பத்தெட்டு லட்சம் வச்சுட்டு ஏழாவது இடத்துல இருக்காங்க. இவங்க மொத்தமாக எத்தனை பிளேயர் ரிட்டைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு பிளேயர் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. அதிக விலைக்கு ரிட்டைன் பண்ணப்பட்ட பிளேயர்னு பார்த்தீங்கன்னா ஜஃபர் தினேஷ் எழுபத்தி நாலு லட்சத்துக்கு ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. மற்றவங்க எல்லாமே பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்துக்கு. இவங்க ரெண்டாயிரத்தில் பார்த்தீங்கன்னா ரிங்கு சர்மா முப்பத்தாறு லட்சத்துக்கு ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. இவங்கள்ட்ட எவ்வளோ ஸ்லாட்டு இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியன் பிளேயருக்கு ஏழு ஸ்லாட்டும் ஃபாரின் பிளேயருக்கு ஒரு ஸ்லாட் இருக்குது. நம்ம அடுத்த என்ன டீம் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸ். இவங்கள்ட்ட எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தில் இருக்காங்க. இவங்கள்ட்ட இருக்கிற ஸ்லாட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேயருக்கு எட்டு ஸ்லாட்டும் ஃபாரின் பிளேயருக்கு ரெண்டு ஸ்லாட்டும் இருக்குது. இவங்க மொத்தமாக எத்தனை பேர் ரிட்டைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்து பேர் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. அதில் அதிக விலைக்கு ரிட்டைன் பண்ணப்பட்ட பிளேயர்னு பார்த்தீங்கன்னா சங்கர் கடாய் பதினஞ்சு லட்சத்துக்கு ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. மற்ற எல்லா பிளேயருமே பத்து லட்ச ரூபா ரிட்டைன் பண்ணி முடிச்சிட்டாங்க. நம்ம அடுத்த என்ன டீம் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா புனேரி பல்டன். இவங்க எவ்வளோ வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி பன்னெண்டு லட்சம் வச்சு கடைசி இடத்துல இருக்காங்க. இவங்கள்ட்ட இருக்க ஸ்லாட்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேயருக்கு ஆறு ஸ்லாட்டும் ஃபாரின் பிளேயருக்கு ரெண்டு ஸ்லாட்டும் இருக்குது. மொத்தமாக பன்னெண்டு பிளேயர் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. இவங்க அதிக விலைக்கு ரிட்டைன் பண்ணப்பட்ட பிளேயர்னு பார்த்தீங்கன்னா கௌரவ் கத்தாரி அறுபத்தாறு லட்சத்துக்கும் அஸ்லாம் நந்தார் முப்பத்தி ஏழு லட்சம் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெங்களூர் புல்ஸ். இவங்க எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு கோடி ரெண்டு லட்சம் வச்சு ஆறாயிரத்தில் இருக்காங்க. இவங்ககிட்ட இருக்க ஸ்லாட்னு பார்த்தீங்கன்னா ஆறு பிளேயர் இந்தியன் கார் ஸ்லாட் வச்சுருக்காங்க. ரெண்டு பிளேயர் ஃபாரின் கார் ஸ்லாட் வச்சுருக்காங்க. இவங்க மொத்தமாக பன்னெண்டு பிளேயர் ரிட்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. அதிக விலைக்கு ரிட்டைன் பண்ணப்பட்ட பிளேயர்னு பார்த்தீங்கன்னா சுசைல் லட்சம், சௌரவ் நந்தல் முப்பத்தேழு லட்சம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம tamilthalaivas தான். இவங்கள்ட்ட எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ஐம்பத்தேழு லட்சம் வச்சு பத்தாயிரம் இடத்துல இருக்காங்க. சாரி ஒம்பதாயிரம் இடத்துல இருக்காங்க. இவங்கள்ட்ட எவ்வளோ ஸ்லாட் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு பிளேயருக்கு இந்தியன் ஸ்லாட்டும் ரெண்டு பிளேயருக்கு ஃபாரின் ஸ்லாட்டும் இருக்குது. இவங்க மொத்தமாக பதினேழு பிளேயர் டென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதிக விலைக்கு ரிட்டர்ன் பண்ணப்பட்ட பிளேயர்னு பார்த்தீங்கன்னா நரேந்திர கண்டோலா முப்பத்தேழு லட்சத்துக்கும் மற்ற பிளேயர் எல்லாமே பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் முடிச்சிட்டாங்க. ஒரு நல்ல ரைடர் எடுத்து இவங்க முடிச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இன்ச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த என்ன வீடியோ போனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு மோட்டிவாக இருக்கும். Okay, bye bye.